ஆனால் ஒரு வகையில் இந்த மாதிரி படங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் மோசமான திரைக்கதையால் தோற்று போகிறதுங்கிறது வந்து ஒட்டுமொத்தமான சினிமாவுக்கும் அப்புறம் சினிமா ரசிகர்களுக்குமே அது வந்து ஒரு சிறப்பான முடிவு தான் இது. ஏன்னா இது மாதிரியான படங்கள்லாம் வந்து வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதற்கு பிற்பாடு வந்து எளிய மனித உணர்வுகளை முக்கியமாக வச்சு ரொம்ப குறைந்த பட்ஜெட்டில் ரொம்ப சிறப்பான கிளாசிக்கல் சினிமா எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் உலகத்தரமான சினிமாக்களை வந்து குறைந்த பட்ஜெட்டில் தான் எடுக்க முடியும்.
ம். இன்னும் மோசமான ம்.
ஏன்னா மனித உணர்வுகளுக்கு வந்து விலையெல்லாம் கிடையாது. அது பிரம்மாண்டமான உணர்வுகள்லாம் ரஜினிகாந்த், விஜய், அஜித் உணர்வுகளுக்கு தான் நீங்கள் கோடி கோடியாக கொடுக்கணும். ஆனால் மனித உணர்வுகளுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து நீங்கள் இப்போ வந்து எவ்வளவு சிம்பிளாக எவ்வளவு பட்ஜெட்டில் கம்மியாக நீங்கள் படம் எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மனித உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு படம் வந்து வேல்யூவாக வரும். என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு செலவு பண்ணுறோமோ அப்போ தான் படம் சிறப்பாக வரணுங்கிறது வரும் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது முறை கிடையாது. எவ்வளவு நீங்கள் அதிகமாக ஒரு படத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு படம் வந்து அது தரம் தரம் குறைந்தது தான் இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு கட்டத்துக்கு ஒரு கேமரா, நல்ல கேமரா, ஒரு நல்ல டெக்னீஷியன்ஸ், நல்ல கேமராமேனு, நல்ல கேமரா, நல்ல எடிட்டரு, நல்ல மியூசிக் டைரக்டர், நல்ல ஆர்ட் டைரக்டர், அதுதான் வந்து கலை. அது எதுன்னா அது வந்து ஹியூமன். ஒரு நல்ல கேமராமேனு, ஒரு நல்ல எடிட்டருங்கிறது ஒரு டெக்னீஷியனோட சிறப்பு. அதுக்கு நீங்கள் அதுதான் போடணும். பார்ப்போம், ஒரு படத்தை உருவாக்குவதற்கு அதிக செலவு பண்ணீங்கன்னா படத்தோட தரம் மனித உறவுகளை நீங்கள் புறந்தள்ளிட்டு வேற எதையோ நீங்கள் வந்து மனிதர்களுக்கு சொல்ல விரும்புறீங்கன்னு தான் காட்டப்படும். அப்படிதான் பல படங்கள் வந்துருக்குது. உலகெங்கிலும் இருக்கிற மிக சிறந்த படங்கள் ஹாலிவுட்ல இருந்தாலும் சரி, அது ஐரோப்பிய மற்றும் ஈரானிய படங்களாலும், தமிழ்நாட்டில் வந்து மிக சிறந்த படங்கள் கூட பார்த்தீங்கன்னா எவ்வளோ பட்ஜெட்டில் குறைவாக இருக்கிற படங்களை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏதாவது ஹிஸ்டாரிக்கலாக இருக்கிற படங்கள், ஒரு புராண படங்கள் சொல்றது, ஒரு வரலாற்று படங்கள் சொல்லும்போது அந்த செலவு வந்து லாஜிக்கலாக இருக்கும். இப்போ தமிழில் மிக சிறந்த படம்னா கர்ணனை நம்ம சொல்லுவோம். கர்ணனில் வந்து மிக சிறந்த வந்து ஒரு உணர்வுல சொன்ன படம் அது. ஆனால் கர்ணன் மகாபாரத கதையை தேர்ந்தெடுக்கும் போது நீங்கள் அந்த செட்டப்புக்கு நீங்கள் செலவு பண்ணி தான் ஆகணும். ஏன்னா கர்ணன் வந்து காட்டணும் மகாராஜா அரண்மனை அந்த காலகட்டம்னு சொல்லும்போது அதை நீங்கள் செலவு பண்ணி தான் ஆகணும். அதில் ஒரு லாஜிக் இருக்கும். அந்த மாதிரி பந்துலு மாதிரி மிக சிறந்த இயக்குநர்கள் ஒரு பிரம்மாண்டத்தை செலவு பண்ணாங்க. ஆனால் அதை ஒரு ஹியூமன் மனித உணர்வுகளை சொல்வதற்கு செலவு பண்ண படங்கள் இன்னும் பிரமாதமாக இருக்குது. நீ ஹாலிவுட்ல கூட எவ்வளோ படங்கள் வந்து இந்த படம்லாம் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சூப்பர் ஹீரோ நடித்த படங்கள்லாம் எவ்வளோ இருந்தாலும் அது கொண்டாடிட்டு போகிறாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டின ஒரு மிக சிறந்த படம்னு சொன்னீங்கன்னா UmarMukhtar. UmarMukhtar படம் வந்து இதையெல்லாம் தூக்கி சாப்பிட்டதுல பார்த்தீங்கன்னா அதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமான இதுக்காக செலவு பண்ணல, லொக்கேஷன் செலவு, போயிட்டு வந்த செலவு.
ஆமா.
ஆனால் அதோட ஹீரோ வந்து ஒரு சில்வர் ஸ்டாலோன் மாதிரி திடகாத்திரமான உடல் கொண்டவரெல்லாம் கிடையாது. அப்போ ஒரு ஹீரோவை மக்கள் பார்க்குறாங்கன்னா அவனோட ஆக்டிவிட்டிஸ், மக்களுக்கு அவன் எப்படி அர்ப்பணிச்சிருக்கிறான், என்ன பண்ணுறாங்கிறது தான் முக்கியம்.
ம்.
இந்த படத்துல இந்த கேஜிஎஃப்ல மக்களுக்காக சட்டை போடுறாருன்னா உமர் முக்தாரால உமர் முக்தார்ல அவர் உண்மை நடந்த சம்பவம் போடுவார். அவர் ஒரு கிழவன், கூன் விழுந்த ஒரு கிழவன்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அந்த படம் வந்து அந்த ஆண்டனி குயின் நினைக்கிற நடிச்சது அது. அதுல வந்து கூன் விழுந்த கிழமை ஒரு ஹீரோயிசம் பண்றாரு. அவன் வந்து எல்லாருடைய முசோலினியை போய் சந்திச்சு பேசுறாருங்கிறதெல்லாம் வந்து லாஜிக்கலா இருக்கும். இவங்க இந்திரா காந்தி பேசுற கோமாளித்தனம் மாதிரிலாம் அதுல இருக்காது.
ம்.
இப்போ அது வந்து நீங்க மனித உணர்வுகளுக்கும் மக்கள் உணர்வுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அதுதான் கிளாஸான சினிமா இருக்கும். கேஜிஎஃப் மாதிரி படங்கள் இவ்வளவு மோசமா மொக்கையா இருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா. நாங்கள் படம் பார்க்கும்போது எங்களுக்கு அது வந்து போர் அடிச்சதுங்கிற ஒரு வருத்தத்தை தவிர அந்த படம் நல்லா இல்லை, அது வந்து படம் ஓடலைங்கிறது வந்து எங்களுக்கும் ரசிகர்களுக்கும் சினிமாவுக்கும் அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் தான். சாமானியர்கள் சினிமா எடுக்க முடியாதுன்னு இல்லை, சாமானியர்கள் சினிமாவே பார்க்க முடியாது.
ம். ஆனா இந்த பேட்டர்ன் ஆரம்பிச்சது ஆ.
இல்லை, ஏன் சினிமா பார்க்க முடியாதுன்னா இது மாதிரியான செலவு போட்டீங்கன்னா டிக்கெட் வெளியேற்றி விட்டுருவாங்க.
ஆமா, அது ஒரு இது இருக்கு.
சாமானியர்கள் சினிமா எடுக்க முடியாதுங்கிறத விட சாமானியர்கள் சினிமாவே பார்க்க முடியாதுங்கிற கட்டத்துக்கு இது போன்ற படங்கள் தள்ளி கொண்டு போயிடுங்கிறது. இளைஞர்கள் ரொம்ப திறமசாலியாக வராங்க. ஆனால் அவங்க வந்து இது போன்ற ஒரு கண்ணோட்டத்தோட படம் எடுப்பதை தவிர்த்துட்டு இன்னும் சிறந்த உள்ளடக்கத்தோடையும் ரொம்ப அழகில்லாவும் இன்னும் பிரம்மாண்டமாகவும் எடுக்க முடியும். பிரம்மாண்டம்ங்கிறது வந்து இந்த மாதிரியான செட்டப்புகள் அல்ல.
செட்டப். ம்.
ஒரு ஃப்ரேமை நீங்கள் வைக்கும்போது அவுட்டோரில் வைக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த பிரம்மாண்டத்தை வந்து நீங்கள் எப்படி காட்சிப்படுத்துறீங்க அப்படிங்கிறது தான் பிரம்மாண்டமே தவிர அந்த பிரம்ம ஒரு ஃப்ரேமுக்குள்ளார எவ்வளவு செலவு பண்ணுறீங்கிறது பிரம்மாண்டம் கிடையாது.
இப்ப இந்த பேட்டர்ன் வந்து ஆரம்பிச்சது சங்கர்னு சொல்லுவாங்க தமிழ் சினிமால.
தமிழில் தமிழில் ஆமாம்.
ஆ, தமிழ்ல பிரம்மாண்டங்கிற பேர்ல கோடி கோடி.
ஆனால் சங்கர் சங்கர்கிட்ட இந்த அளவுக்கு வந்து டீட்டெயில்ஸ் இல்லை.
ம். ம், ம், ம்.
சங்கர்கிட்ட ஒரு அமைச்சர் தனம் இருக்குது. இந்தியன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சுவாரஸ்யத்தனம் இருக்குது.
ஆமா. ம்.
ஆனால் ஒரு ஷார்ட்டில் வந்து இப்படி வந்து நேர்த்தியை கம்போஸ் பண்ணுற ஒரு நேர்த்தி வந்து சங்கர் படங்கள் இல்லை. அது ஒட்டிங்கன்னா இந்த கேஜிஎஃப் டைரக்டர்கிட்ட இவங்களோட ரொம்ப கிளாஸாக அவர் அதை கம்போஸ் பண்ணுறாருங்கிறத அது ஒப்பிட்டு சொல்லலாம்.
ம், ம். ம், ம்.